ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, அனைவருக்கும் அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு வந்து நம்ம ஏற்கனவே யாத்திரையில வந்து 123 பிருந்தாவனங்களை பார்த்தோம். இப்போ நம்ம வந்து போயிட்டு இருக்கிறது வந்து 125வது பிருந்தாவனம். அதாவது இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து பெங்களூர்ல வந்து சம்பிகே ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. சம்பிகே அப்படின்னு சொன்னாலே இந்த பெங்களூர்ல வந்து ரொம்ப ஃபேமஸ் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இடத்துக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கிறோம். இது வந்து 125வது பிருந்தாவனம். பாருங்க, எவ்வளவு மிக பிரம்மாண்ட உயர்ந்த கட்டடம் பாருங்க. நம்ம ராகவேந்திர கோயில்லாம் நம்ம வந்து பெரும்பாலான ஒரு கோபுரம் வச்சு அப்படி சிம்பிளா இருக்கும் இல்லையா? ஆனா இதை பார்த்தோன்னா ஒரு பெரிய கட்டடம் மால் மாதிரியே இருக்கு. நிறைய பிருந்தாவனங்கள் அப்படிதான் இருந்தது. அதாவது 3 மாடி, 4 மாடி, 5 மாடி, ஏன் லிஃப்ட் வசதி கூட நிறைய பிருந்தாவனங்கள் இருக்குது. இந்த பிருந்தாவனத்துல லிஃப்ட் வசதிலாம் இருக்குது. இது வந்து ஒரு பலிமாறு மடம், அவங்க கண்ட்ரோல்ல இருக்கிறது. ரொம்ப பிரம்மாண்டமா பண்ணியிருக்கிறாங்க. கடந்த பகுதியிலலாம் பார்க்கும்பொழுது எங்களுக்கு வந்து 100வது பிருந்தாவனம் நம்ம வந்து எங்க போயிருந்தோம்னா திருப்பதிக்கு போயிருந்தோம். ஏன்னா ஒரு முழுமையான நம்பர், அப்புறம் 50, 75, 100ன்னு சொல்லுவோம் இல்லையா? இங்க இப்போ பாருங்க, இந்த என்ட்ரன்ஸ்ல யார் இருக்கான்னு பார்த்தோன்னா இங்க 125வது பிருந்தாவனம் கூட பெருமாள் கிட்ட தான் வந்திருக்கிறோம். நம்ம பெருமாள் இதெல்லாம் வந்து நான் பின்னாடி காமிக்கிறேன், எவ்வளவு அழகா இருக்கும் பாருங்க. அதாவது இந்த கோயிலுக்கு என்ட்ரன்ஸ்ல பெருமாள் இருக்கிறாரு, இவருக்கு பின்னாடி தான் ராகவேந்திர பிருந்தாவனம் இருக்குது. நான் அதை மேல அந்த கோபுரங்கள் எப்படி இருக்கு, ஏன்னா இது அடுக்குமாடி கட்டடம் மாதிரி கட்டியிருக்கிறாங்க. இட வசதி வந்து கொஞ்சம் இடத்துல எல்லா வசதிகளையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அமைச்சிருக்கிறாங்க. சம்பிகை ரோடு, பெங்களூர்ல இருக்க சம்பிகை ரோட்லேயாங்க இந்த மடம் அமைஞ்சிருக்குது. பலிமாறு மடத்து கண்ட்ரோல்ல இருக்குது இந்த ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனம். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நமது பாராயண யாத்திரையில வந்து 100வது பிருந்தாவனம் நம்ம திருப்பதிக்கு போகணும்னு நம்ம நினைச்சிருந்தோம். அது கரெக்டாக அமைஞ்சிருந்து. 100 மட்டும் இல்லை, 101 மலையில பாடணும், கீழே 100ல வந்து அடிவாரத்தில் பாடணும் அப்படின்னு நம்ம பிளான் வச்சிருந்தோம். ஆனால் அங்கே போன பிறகு தான் தெரியுது அடிவாரத்தில் 2 பிருந்தாவனம் இருந்துச்சு. சிலவங்க சொன்னாங்க இன்னொரு பிருந்தாவனம் இருக்கு அடிவாரத்தில் அப்படின்னாங்க, தெரியல எங்களுக்கு. அப்போ நாங்கள் 100, 101 அங்கே முடிச்சுட்டு 102 மலை உச்சியில் பெருமாள் பக்கத்தில் திருப்பதியில் வந்து பாடினோம். அந்த நிகழ்ச்சியெல்லாம் நம்ம இதில் போட்டிருந்தோம். இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து ராகவேந்திர சுவாமியோட பிருந்தாவனம். இது 125. அப்போ அந்த முழு நம்பர் மறுபடியும் அந்த பெருமாளுக்கு பின்னாடி உட்கார்ந்து பாடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த பிருந்தாவனத்தில் வந்து நீங்கள் மேலே பார்த்தோன்னா பாருங்க, நான் காமிக்கிறேன். இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். முதல்ல கிரவுண்ட் ஃப்ளோர்ல பார்த்தோம் ராகவேந்திரர் இல்லையா? என்ட்ரன்ஸ்ல பெருமாளை பார்த்துட்டு ராகவேந்திர பார்த்தோம். இந்த ராகவேந்திர பிருந்தாவனத்துக்கு மேலே ஒரு கோபுரம், கோபுரத்தில் ஒரு ராகவேந்திர சிலை. இதுதான் நம்ம கீழே காமிக்கிறோம்ல, இதைத்தான் நம்ம முதல்ல பார்த்துருந்தோம். இப்போ இதை அப்படியே பின்னாடி சைடில் போய் பார்த்தோம்னா அந்த பக்கம் பெருமாள் இருப்பார். இந்த கோபுரத்தை நான் வந்து இப்போ சுற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த சுற்றி காமிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த சைட்லலாம் அந்த இடம்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடம் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னா, எங்களுக்கு வந்து காலையில் போகும்பொழுது எங்களுக்கு இங்கே வந்து ஒரு சிற்றுண்டி கிடைச்சது. ரவா பொங்கல்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்போ அந்த பூஜைகள்லாம் கொஞ்சம் முடிஞ்சிருந்துச்சு. ஸோ எங்களுக்கு வந்து 125வது பிருந்தாவனத்தில் எங்களுக்கு இங்கே ஒரு உணவும் கிடைச்சது, சிற்றுண்டி. காலையிலலாம் வந்து ஒரு மடத்தில் சீக்கிரம் நம்மளுக்கு ரெடி ஆகாது இல்லையா? ஆனால் அந்த மடம் வந்து அன்னைக்கு காலையில் ரெடி ஆயிடுச்சு. இந்த இடத்துல தான் உட்கார்ந்து, அதாவது கோபுரம் பாருங்க, கோபுரத்துக்கு அதாவது இது வந்து அடுக்குமாடி கட்டடமாக இருந்தா கூட இங்க வந்து யாரும் காலிலும் படக்கூடாது அப்படி. இந்த பின்னாடி தெரிகிறது வந்து பெருமாளுடைய கோபுரம், முன்னாடி பார்த்தது வந்து ராகவேந்திரருடைய கோபுரம். அப்படி ரெண்டும் முன்ன பின்ன இருக்கு பாருங்க, நடுவில் ஒரு பெரிய கோபுரம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு அழகாக அமைச்சிருக்கிறாங்க.
இங்க வந்து இருக்கிற இடத்த கரெக்டா பயன்படுத்தணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இதுல பார்த்தாங்கன்னா அந்த கோபுரம் தெரியுது இல்லையா? அப்ப அந்த கோபுரத்துக்கு மேல யாரும் மிதிக்க கூடாது இல்லையா? அப்ப அந்த இடத்த அப்படியே கேப்பா விட்டுட்டாங்க பாருங்க. கேப்பா விட்டுட்டு சுத்தி அந்த இடத்த யூஸ் பண்றாங்க. இந்த இடத்துல எங்களுக்கு அன்னதானம்லாம் நடந்து சொன்னாங்க. சில மடி சமையல் சாப்பாடுலாம் அந்த பக்கம் கொடுப்பாங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த இடம் வந்து நிறைய வசதிகள் இருக்கு. இந்த சைட்ல பார்த்தா ரூம்லாம் வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம பின்பக்கம் வந்திருக்கோம். பெருமாளுடைய அந்த கோபுரம் இங்க தெரியுது பாருங்க. இப்படி நம்ம மேலேருந்து கீழே பார்க்கும்போது அந்த முன்பக்கம் வந்து பார்த்தா ராகவேந்திரர் இப்படி வந்து முன்னையும் பின்னையும், அதாவது பெருமாளை ஒட்டி ஒரு கோபுரமும் ஒட்டி இருந்து ராகவேந்திரர் பின்பக்கமும் பெருமாள் வந்து ரோட்டை பார்த்துருக்கும் பொழுது முன்பக்கமும் இருக்கிறாரு. அப்படி ஒரு அருமையாக அமைச்சிருக்கிறாங்க இந்த பிருந்தாவனம். உண்மையில நீங்க எல்லாரும் போய் பார்க்கணும். சம்பிகே ரோடு, பெங்களூர். நான் இது வந்து மேலேருந்து வீடியோ எடுத்திருக்கேன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து. இது மட்டும் லிஃப்ட் இருக்குது. அதுல போனோம்னா அங்க மேல இன்னும் கட்டி இருக்கிறாங்க. அதுன்னு ஒரு 2 ஃப்ளோர் வருது. அங்க போய் பார்த்தோம்னா அங்க ஏதாவது கோலம்லாம் போட்டிருந்தாங்க. இந்த ஃப்ளோர் ஃபுல்லாவே யாகசாலை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குது பாருங்க. அந்த கோபுரத்தை யாரும் மிதிக்காத அளவுக்கு, சுவாமிக்கு மேல கால் படாத அளவுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பார்த்தா, இப்ப செகண்ட் ஃப்ளோர்ல பார்த்தோம்னா அந்த கோபுரத்தை இதையும் டச் பண்ணாத அளவுக்கு கட்டி கடைசியில பார்த்தோன்னா இங்க யாகசாலை மாதிரி நடத்துறாங்க. சைட்ல எல்லாம் 2-3 ரூம் இருக்குது. வசதிகள் நிறைய வச்சிருக்கிறாங்க. கார் பார்க்கிங் வலது பக்கம் அந்த சைட்ல கீழே இருந்தது. எல்லாமே நிறைய வசதிகளோட இந்த பிருந்தாவனம் அமைஞ்சிருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்து பார்க்கும் பொழுது. உண்மையிலே இந்த சம்பிகை மடத்துக்கு நீங்க போனா கண்டிப்பா எல்லா ஃப்ளோரையும் போய் பார்த்துட்டு வாங்க. எங்களுக்கு வந்து நமது சேது மாதவ மாமா இருந்தனால எனக்கு ரொம்ப ஈஸியா போச்சு எங்க குழுவினருக்கு. ஏன்னா அதுவும் பலிமாறு மடத்துக்கு கண்ட்ரோல்ல இருக்கனால, இவரும் பலிமாறு மடத்தோட மேனேஜர் பெங்களூர்ல அவர் இது. அதனால வந்து எங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருந்து அவர் மூலமா எங்களுக்கு காலையில சிற்றுண்டி கிடைச்சது. அதை தான் நான் சொல்லுவோம், ராகவேந்திரர் நம்பி நம்ம போகும் பொழுது ராகவேந்திரர் யாரையா கருவியாக்கி நமக்கு ஒரு ஆனந்த அதிர்ச்சியெல்லாம் தந்துகிட்டே இருப்பாரு. இப்ப பாருங்க, 100 வந்து பெருமாள் திருப்பதியில அங்க பாடணும், 125 வந்து அதே பெருமாளுக்கு பின்னாடி ராகவேந்திரருக்கு முன்னாடி வந்து பாடியிருக்கிறோம். எப்படி ஒரு ஆனந்தத்தை தந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, பாடினதுக்கு ஒரு பரிசு மாதிரி எங்களுக்கு அங்க வந்து பஞ்சாமிர்த அபிஷேகத்தம் பண்ண அந்த பஞ்சாமிர்த தீர்த்தம் கிடைச்சு. ஏன்னா நாங்கள் பாட போகிற நேரத்துல அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. அபிஷேகம் நடந்துட்டு இருக்கோம், இல்லைன்னா எல்லாம் முடிஞ்சு நாங்கள் போவோம், ஈவினிங் போவோம். அதனால இது வந்து முதல்ல அந்த 125 பிருந்தாவனத்தில் காலடி வைத்த உடனே எங்களுக்கு அந்த பஞ்சாமிர்தம் கிடைச்சது. அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பலாம் சொல்லும்போது அங்கேருந்து ஒரு ஆச்சார் வந்தாங்க, மாமாட்ட ஏதோ சொன்னாங்க. அதுக்கப்புறம் சிற்றுண்டி ரெடியா இருக்கான், டிஃபன் சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்து. ஏன்னா இதுக்கு நம்ம ஹோட்டலில் இறங்கி டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதா, ராயரோட பிரசாதமே கிடச்சுன்னு சொல்லிட்டு அங்கே வந்து இட்லி, அதுக்கப்புறம் அந்த ரவா பொங்கல்லாம் வச்சிருந்தாங்க. ரொம்ப டேஸ்டாக இருந்து சாப்பிட்டுக்கிட்டு அடுத்த பிருந்தாவனம் வந்து நம்ம வந்து ஸ்விம்மிங் பூல் அப்படின்னு ஒரு இடத்துக்கு போகிறோம். 126வது பிருந்தாவனம். உங்களுக்கு அந்த ஸ்பெல்லிங் காமிக்கிறதா காமிக்கிறேன் பாருங்க. 6th cross, ஒரு கடைக்கு அட்ரஸ் தான் காமிக்கிறேன், அதுக்கு அடுத்ததான் கோயில் இருக்கு. 6th cross SP extension, அதாவது swimming pool extension, Malleswaram, Bangalore. இந்த இடத்துல தான் வந்து நம்ம ஒரு ராகவேந்திர சுவாமியோட ஒரு அற்புதமான பிருந்தாவனம் இருக்குது. இந்த பிருந்தாவனத்துல என்ட்ரன்ஸ்ல உள்ள போனான்னா ஒரு மிகப்பெரிய கோயில் இருக்குது பாருங்க. இந்த கோயில் தான் நான் முதல்ல ராகவேந்திர கோயில் நினைச்சேன், அது வேற கோயில்.
அந்த கோயிலை தாண்டி இப்போ நீங்க பாக்குறீங்க, இந்த கோயில் கிடையாது நமக்கு. இதை தாண்டி அடுத்து தொட்டு அடுத்த ஒரு கோயில் இருக்கு. அதுதான் நமது ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனமாக வீட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம். ராகவேந்திரருடைய பிருந்தாவனம் 126வது பிருந்தாவனத்துக்கு நீங்க வந்திருக்கிறோம். இப்போ நீங்க உள்ள போனோம்னா பார்க்கலாம். ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனம் வந்து அங்கே கொஞ்சம் அலங்காரம் பண்ணிட்டு இருந்தனால ஒரு பாதி டோர் தான் வந்து திறந்துருந்தாங்க கருவறையில. நான் பாதி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். இது பக்கத்துல ஒரு ஸ்டேஜ் இருக்குன்னா பாருங்க. இந்த ஸ்டேஜில் தான் எங்களை வந்து பாட சொன்னாங்க. அதாவது நாங்கள் முதல்ல கீழே உட்காந்து பாடலாம் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க சொன்னாங்க, இந்த ஸ்டேஜில் உட்காந்து பாடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு அங்கீகாரமாக நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா நாங்கள் வந்து எந்த இடத்துலையுமே எதையுமே ஒரு அட்வான்டேஜ் எடுக்க மாட்டோம். சுவாமி நாங்கள் எப்படி ராகவேந்திர பிருந்தாவனம் ஒன்றா போயிட்டு இருக்கிறோம், அந்த இடத்துல வந்து நாங்கள் பாட போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாருங்க, இந்த ஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் ஒரு அற்புதமான சிலை வச்சிருக்காரு பாருங்க ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனம். நம்ம இப்போ முதல்ல பார்த்தோம். இந்த மல்லேஸ்வரத்தில் வந்து இவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு ராகவேந்திர சிலை, பக்கத்தில் பெருமாள், இங்கேயும் பாருங்க, இங்கேயும் பெருமாளுடைய ஆசீர்வாதம் கிடைக்குது. அதுக்குள்ள பாருங்க அற்புதமான விக்கிரகங்கள்லாம் இருக்குது. இந்த இடத்துல இந்த ஸ்டேஜில் உட்காந்து ராகவேந்திரருக்கு பாடணும். ரொம்ப அற்புதமான பிருந்தாவனம். அவங்களும் ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. கவனிச்சுக்கிட்டாங்கன்னா நம்மளுக்கு வந்து மாமா வந்து ராகவேந்திரர் அனுப்பியிருக்காரு இல்லையா, சேது மாதவ மாமா. அப்போ நமக்கு என்ன கஷ்டம் இல்லையா? பெங்களூரை சுற்றி பார்க்கறதுக்கு எல்லாருமே பெங்களூர்ல வந்து டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி சுற்றி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நாங்கள் வந்து ராகவேந்திர பிருந்தாவனமாக சுற்றி பார்த்து அங்கே கிடைக்கக்கூடிய அனுபவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனால் அங்கே வந்து அலங்காரம் பண்ணுறதுனால பாதி கதவு தான் திறந்துருக்குது. உங்களுக்கு அந்த பிருந்தாவனம் தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு அற்புதமான பிருந்தாவனம் தான் நம்ம அங்கே போயிருக்கிறோம். இங்கேயும் உள்ள சுவாமிகளுக்கு பூஜைகள்லாம் நடக்குது. சுற்றி வரக்கூடிய பிரகாரத்தெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்படிப்பட்ட அந்த அற்புதமான பிருந்தாவனம் மல்லேஸ்வரம் அப்படின்னு சொல்லுவாங்க பெங்களூர்ல. இப்படிப்பட்ட அந்த பிருந்தாவனத்துக்கு 126வது ஸ்தலமாக எங்களுடைய சகல பிரதாத பஜனா மண்டலி குழுவினருக்கு கிடைச்சது வந்து பெரிய பாக்கியமா இருக்குது. வரும் பகுதிகளெல்லாம் உங்களுக்கு நாங்கள் காமிக்கிறோம். அதில் வந்து ஒவ்வொரு பகுதிகளாக வரும் வாரங்களில் நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். நிறைய பிருந்தாவன தரிசனம் பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் வயசானவங்க சொல்லுவாங்க, மணிகண்டன் சார் உங்களுடைய வீடியோ பதிவை பார்க்கும்போது எங்களுக்கே அந்த இடத்துக்கு போன மாதிரி இருந்து அப்படி சொன்னாங்க. அதனால தான் நான் குட்டி குட்டி வீடியோலாம் எடுத்து வச்சிருந்தேன். அந்த பிருந்தாவனம் எங்கே இருக்கிறது, அங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து அட்ரஸோட சொல்லிட்டு இருக்கிறோம். கடந்த பதிவுல எல்லாம் ஒரு பீடாதிபதியை நம்ம சந்திச்சிட்டோம், ஸ்ரீபாதராஜர் மட பீடாதிபதியை சந்திச்சிட்டோம்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷத்துல குதிச்சோம். ஆனா இன்னும் வரக்கூடிய நாள்ல பார்த்தோம்னா இன்னும் ஒரு மடத்துல வந்து ஒரு அற்புதமான பீடாதிபதியை சந்திச்சோம். அது வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் அங்கே பீடாதிபதி இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அங்கே வந்து மூலராமர் பூஜை நடந்துட்டு இருந்து அதையும் நாங்கள் பார்த்தோம். அது ரொம்ப சந்தோஷமான ஒரு அனுபவம். அதெல்லாம் நம்ம வந்து வரும் பகுதிகளில் ஒன்று ஒன்றா நான் வந்து மேக்சிமம் எல்லா பிருந்தாவனத்தையும் நான் வந்து வீடியோ பதிவாக உங்களுக்கு காமிச்சிருவேன். இப்பொழுது மறுபடியும் வாழ்த்துக்கள் சொல்லக்கூடிய நேரம். அதாவது அக்ஷய திருதியை எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, நிறைய தங்கத்தை வாங்கி வைக்கணும், தங்கம் பெருகும், அதாவது அக்ஷய திருதியை நாளில் வந்து நம்ம எதை செய்கிறோமோ அது நம்மளுக்கு ரெட்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அக்ஷய திருதியில பிருந்தாவனத்துக்கு ஆலயத்துக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா அங்கே சந்தனத்துல அவர் இருப்பார்.
அது ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு மாதிரி அலங்காரம் பண்ணுவாங்க. அவர் வந்து தேகத்தையும் பிருந்தாவனத்தையும் குளிர்ச்சியா இருக்கட்டும், ஏன்னா அக்னி நட்சத்திரம் இந்த நாட்கள்ல தான் தொடங்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த அக்ஷய திருதி அன்னைக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக சந்தன அலங்காரம் பண்ணி குளுமையா இருக்கும். மந்த்ராலய பிருந்தாவனம்லாம் பார்த்தான்னா பயங்கரமா அலங்காரம்லாம் நல்லா இருக்கும். குமரி மந்த்ராலய பிருந்தாவனத்தையும் நான் வந்து என்னுடைய கரங்களால் போட்ட பதிவை கூட நான் கடைசி ஒரு சின்ன ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி போட்டிருந்தேன். ஒரு ராகவேந்திர பாடலோட ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் இந்த சந்தன அலங்காரம். அதெல்லாம் மறக்க முடியாத ஒரு நல்ல அனுபவம். அப்படிப்பட்ட அந்த சந்தன அலங்காரத்தோடு நிற்காம அது வந்து ராயருக்கு நாம சாத்தி நம்ம கண்களுக்கு ஒரு விருந்தாக இருக்கிறது. ஆனால் ராயர் எப்பொழுது மனம் குளிருவார் என்றால் அன்றைய தினம் அக்ஷய திருதியை தினம் அன்று நல்ல ஒரு தயிர் சாதம் பண்ணுங்க. ஏன்னா இந்த வெப்பமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ உடல் வந்து குளிர்ச்சியா இருக்கணும், உள்ளுக்குள்ள குளிர்ச்சியா இருக்கும். அப்போ அந்த குளிர்ச்சியான உணவு போகணும். அதனால தான் தயிர் சாதம் செஞ்சு, அதாவது வறியவர்கள் சாப்பாடுக்காக காத்திருப்பாங்க, அவங்களுக்கு கொண்டு போய் பசியாத்தணும். அதுதான் வந்து ராகவேந்திரர் சொல்றது. அக்ஷய திருதியைக்கு வந்து இந்த தானங்கள்லாம் நிறைய பண்ணணும். எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. அதாவது கண்டிப்பா செய்யணும் அப்பதான் எல்லாம் கிடைக்கும் அப்படி நான் சொல்லலை. யார் யாருக்கு வசதிகள் இருக்கோ, யார் யாருக்கு வாய்ப்புகள் இருக்கோ அவங்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு தயிர் சாதம் வாங்கி அந்த ஏழைகள் ரோட்ல இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுங்க. அக்ஷய திருதியை நாளை நல்லபடியாக கொண்டாடுவோம். இன்னும் நிறைய எங்க யாத்திரையில் உள்ள பிருந்தாவனங்களை பார்ப்போம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது மணிகண்டன்.
அருள்
நன்றி, வணக்கம்.
மந்திர அட்சதையால் அருள் ராகவேந்திரா, மணம் தூவி அருள் கொடுக்கும் ராகவேந்திரா.